காலையில் நான் நண்பர்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ amirthamsurya ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தார். அவருடைய பத்திரிகை ஆஃபீஸ்லேருந்து அவரை வந்து அவர் ஒரு பத்திரிகை ஆஃபீஸில் வேலை பார்த்தாரு. அந்த பத்திரிகை ஆஃபீஸில் அவரை கூப்பிட்டு சித்தர்கள் பற்றி எழுத சொன்னதாக சொன்னார். அவர் சொல்கிறத நான் சொல்கிறேன். சித்தர்கள் பற்றி எழுத சொல்கிறாங்க. இவர் ஓகே, 18 சித்தர்கள் இருக்காங்க, அதை வந்து நம்ம விக்கிபீடியாவில் பார்த்தா 18 சித்தர்கள் பற்றின விஷயம் கிடச்சிரும், நம்ம அதை பார்த்து ரெஃபர் பண்ணி எழுதிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கூட போயிருக்காரு. இவர் போய் அந்த ஆசிரியர் குழுவை சந்தித்த போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்தர்கள் பற்றி எழுதணும், பட்டு இந்த 18 சித்தர்கள் பற்றி எழுதக்கூடாது, 18 சித்தர்களுக்கு அப்பால இருக்கக்கூடிய சித்தர்களை பற்றி எழுதுங்க அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ amirthamsurya என்ன பண்ணியிருக்காரு, 18 சித்தர்களுக்கு அப்பால நம்மளுக்கு சித்தர்களே தெரியாது அப்படின்ட்டு அவர் ஒரு ஒன்றா தேட ஆரம்பிச்சிருக்காரு. தேட ஆரம்பிச்சு இந்த சித்தர்களுக்கு அப்பால இருக்கக்கூடிய சித்தர்கள்னு எத்தனை பேர் பிடிச்சிங்க?
16.
இந்த சித்தர்களுக்கு அப்பால இது வரைக்கும் அறியப்படாத 16 சித்தர்களை அவர் கண்டுபிடிச்சு ஒரு புக்கு போட்டிருக்கார். இது ஒரு எபிசோட். இன்னொன்று என்னன்னா, 90s Sun டிவியில் ஒரு விளையாட்டு வரும். என்னன்னா, ரெகோ அப்படின்னு ஒருத்தர் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணுவார். அது அவர் என்ன பண்ணுவார்னா, அது ஒரு விளையாட்டு, வார்த்தை விளையாட்டு அப்படின்னு. நீங்கள் வந்து ஒரு பொருள் பற்றி பேசணும். அந்த பொருளுக்கு மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய விஷய வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ கரும்பு அப்படின்ற வார்த்தையில நீங்கள் பேசணும்னா இனிப்புங்கிற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. பஸ் அப்படிங்கிற வார்த்தையில நீங்கள் பேசணும்னா பயணம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணவே கூடாது.
தேன் அப்படிங்கிற வார்த்தையில பேசணும்னா இனிப்புங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. இதை வச்சு ஒரு விளையாட்டு. அப்போ என்ன ஆகும்னா, இப்போ அமிர்தம் சூர்யாவுக்கு இருக்கிற மாதிரியான அதே கண்டிஷன் தான். ஒரு பொருளை நாம் அதோட இணைக்கப்பட்ட ஒரு சொல் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது நம்மளுக்கு பழக்கமாக இருக்கு. அந்த வார்த்தையை அதுலேருந்து எடுத்துட்டோம்னா, அந்த பார்வையை அதுலேருந்து எடுத்துட்டோம்னா, அந்த பொருளுக்கு இருக்கக்கூடிய பிற மகத்துவங்கள் தெரிய வருது நமக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே விதமான ரீடிங் ஒன்றா ஒரு புக்கு மேலே வச்சுக்கிட்டே வரும். அந்த ரீடிங்கை நம்மகிட்டேருந்து நம்ம வலுக்கட்டாயமாக நம்ம அதை உருவிக்கிட்டோம்னா அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வேற சில வெளிச்சங்கள் நமக்கு பார்வைக்கு கிடைக்கலாம். இல்லை வேற சில வீக்னஸ் கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம், what ever it is. இந்த வெந்து தணியாத வெண் பாஸ்பரஸ் இந்த நாவலை பற்றி நான் பேசணும். ஆனால் தவிர்க்க வேண்டிய வார்த்தை தீப்பெட்டி தொழிற்சாலை. இப்படி ஒரு இதை நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்க. அப்போ இந்த வெந்து தணியாத பாஸ்பரஸோட மிக ஒட்டி இருக்கக்கூடிய இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையை நான் எடுத்துட்டேன்னா இந்த நாவல்லேருந்து உள்ளேருந்து கிளம்பக்கூடிய வெளிச்சம் ஏதாவது இருக்கா? ஏன் இதை பண்றோம் அப்படின்னா, ஒரு novel ரைட்டிங்கிறது பொதுவாக எதையாவது சொல்லி முடிக்கிறதுக்காக எழுதப்படுவது அல்ல. எந்த விஷயத்தையும் உரையாடலுக்காக வைப்பது, டிபேட்டுக்காக வைப்பது, விவாதத்துக்கு வைப்பது மட்டும்தான் நாவலோட வேலை. ஒன்றை சொல்லி முடிக்கக்கூடாது. சொல்லி முடிக்கிறதுக்கான ஃபார்ம் இல்லை novel, அது சிறுகதையோட வேலை. இந்த தீப்பெட்டி தொழிற்சாலைங்கிற விஷயத்தை அவங்க எடுத்துட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டாம். சொல்லி முடிக்காத விஷயங்கள் இருக்கான்னு பார்க்கணும். விவாதத்துக்கு வைக்கப்பட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கா, அதன் மேல் தொடர்ந்து உரையாடக்கூடிய. இப்போ இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையை பற்றி அவங்க வைக்கிறாங்கன்னா அதில் நம்மளுக்கு விவாதத்துக்கு ஒன்றுமே இல்லை, அக்செப்ட் பண்ணி ஆக வேண்டிய ஒரு உண்மை அது. அதில் விவாதத்துக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாருக்குமே ஆமாம் ஆமாம், அதில் இருக்கக்கூடிய வறுமையும் அதில் இருக்கக்கூடிய கொடுமையும் அதில் இருக்கக்கூடிய குரூரமும் அதில் இருக்கக்கூடிய பாடுகளும் எல்லாருமே ஒத்துக்கூடிய. விவாதத்திற்கு சில விஷயங்கள் இருக்கா, தொடர்ந்து பேசுவதற்கு சில விஷயங்கள் இருக்கா, இதெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்னு பேசுறதுக்கு விஷயங்கள் இருக்கா, அது இந்த வார்த்தையை ஒதுக்கிட்டோம்னா கிடைக்குதா? நண்பர் இவர் நம்ம சரணகாந்தினுடைய ஒரு வார்த்தை கவனிச்சிருப்பீங்க, நாவல்ல அன்பு அந்த பேஸ்ட் இல்லை அப்படின்பார்.
வெண் பாஸ்பரஸ் இருக்குல்ல, அதனுடைய குணம் என்னன்னா ஸ்பான்டேனியஸா இக்னைட் ஆகும், ஸ்பான்டேனியஸா தீப்பிடிக்கிறது. அதனால அதை என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில வச்சிருப்பாங்க. தண்ணியினுடைய குணம் குளிர்மைப்படுத்துறது, நீர்மை. நீர்மைக்கு இன்னொரு பேர் அன்பு. ஓகே, ஸோ நாவல்ல அன்பு இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த பாஸ்பரஸ் அணையவே அணையாது, எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அன்பினால அதை அன்புக்குள்ள அதை வைக்க வேண்டியிருக்கு. இந்த அன்பு நாவல்ல மிஸ்ஸிங்காக இருக்கு. மிஸ்ஸிங்னா குறை இல்லை, இது நாவலுடைய போக்குல அதனுடைய பண்பாக வெளிப்படுறதுன்னு அர்த்தம். நாவல்ல தம்பதிகள் இருக்காங்க, பாண்டிங் இல்லை. காதலர்கள் இருக்காங்க, காதல் இல்லை. வர்க்கம் இருக்கு, ஒத்துழைப்பு இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் பேஷண்ட் கூட இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆனா அங்கே பரிவு இல்லை. நாவல் ஒரு டிஸ்கிரிப்டிவ் லாங்குவேஜில் போய்கிட்டே இருக்கு, நகர்ந்துக்கிட்டே இருக்கு. சரி, இந்த அன்பு எப்போ வரும்? அது ஒரு கொஸ்டின் இருக்கு. அன்பு எப்போ வரும்? அன்பு ஒரு கல்ச்சுரல் ப்ராடக்ட். கல்ச்சுரல் ப்ராடக்ட்னா என்ன? நமக்கு வயிற்றுக்கும் உடம்புக்குமான அடிப்படையான தேவைகள் வந்து ஒரு மிருக இயல்பு இல்லையா? வயிற்றுக்கு தேவைன்னா என்ன வேணாலும் பண்ணுவோம். வயிற்றை நம்ம பார்த்துக்கணும்னா எந்த இடத்துக்கு வேணாலும் இறங்குவோம். ஸோ மார்க்சிய பார்வைப்படி என்ன சொல்லுவோம்? உபரி இருக்கும்போது தான் பண்பாடு உருவாகுது. பசி அப்படிங்கிறது நேச்சுரல், அன்புங்கிறது கல்ச்சுரல் ப்ராடக்ட், கலாச்சாரம், பண்பாடை உருவாக்கக்கூடியது அன்பாக இருக்கு. நாவல்ல இந்த உபரி இருக்காங்கிறது தான் கொஸ்டின். இந்த அன்பை செலுத்துவதற்குரிய அவகாசம் இல்லை, அவகாசமே இல்லை, ஓடிக்கிட்டே இருக்காங்க. நாவல் முழுக்க மொழி ஓடிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த அவகாசத்தை கோரக்கூடிய, இந்த அவகாசத்தில் திளைக்கக்கூடிய, இந்த அவகாசம் மறுக்கப்படக்கூடிய ஒரே ஒரு உயிர் ராமசாமி. ராமசாமிய ஆக பெரிய வில்லனாக காட்டுறதுக்கு ஆசிரியர் எவ்வளவோ ட்ரை பண்றாரு. காரணம், அந்த ஆள் ஒரே ஒரு வார்த்தை சொல்றான், இருக்கட்டும். மரியான்னு ஒரு படம் வந்தது. மரியான்னு ஒரு படத்துல ஒரு வில்லன் இருப்பாரு, ஓகேயா, விநாயகம். அந்த கதாநாயகனும் கதாநாயகியும் லவ் பண்றாங்க. அந்த வில்லன் வந்து அதை பார்த்துடுறான். வில்லன்னா அதை பார்த்த உடனே கோவப்படணும், கொந்தளிக்கணும்ல. டக்குன்னு என்ன பண்ணுவான், ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு மிகப்பெரிய அவமானம் என்னன்னா ஒரு பெண்ணால ரிஜெக்ட் ஆகுது. அது ஒரு பெரிய அவமானம் ஆண்மைய உலகத்துல. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா ஆண்மைய உலகத்துல ஒரு ஆண் வந்து பெண்ணால நிராகரிக்கப்படுறது ஒரு பெரிய அவமானத்துக்குரிய விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, இரண்டு காதலர்கள் அந்தரங்கமான ஒரு இதுல உட்கார்ந்துருக்காங்க. இந்த ரெண்டும் அவனுடைய மைண்ட்ல அவன் பார்த்த கணத்துல பிளாஷ் ஆகுது. அவன் அவங்கள பார்த்து முறைக்க மாட்டான், தலை குனிஞ்சுக்குவான். அவமானத்திலையும் வெட்கத்திலையும் அவன் தலை குனியும். அந்த குனியிற செகண்ட் இருக்குல்ல, அவன்கிட்ட இருக்கிற வில்லத்தனம் பூரா போயிடும். அப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம படத்தை அந்த ஆங்கிள்லேத்தே பார்ப்போம். அவனுடைய செருப்பை, அவளோட அந்த கதாநாயகனுடைய செருப்பை அவன் போட்டு பார்க்கும்போது அவ கோவப்படுவா, அசூயப்படுவா. ஆனா கதாநாயகனோட கையிலேயே அவ எடுத்து கட்டிக்குவா. சோ நம்மளுக்கு அது என்ன தகதகன்னு மின்னுது பாரு. கரிசக்காட்டையே பார்த்துட்டு எப்படி பொன்னாட்டம் மின்னுது இந்த மண்ணு. இதை பார்க்கும்போது அப்படியே மனசு ஏதோ பண்ணுதடி. இந்த மனசு ஏதோ பண்ணுதடிங்கிறது ரொம்ப நுண்ணுணர்வுள்ள ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை ராமசாமிக்கு கொடுக்கறதுக்கு ஜெயாநிவிக்கு கண்டிப்பா மனசே வந்திருக்காது. ஆனா அவங்கள தாண்டி இந்த வார்த்தை ராமசாமி வாயிலேந்து வருது. ஆனா ராமசாமிய கதை முழுக்க அவங்களுக்கு இருக்கிற எய்மு அவனை ஒரு குடிகாரனா காட்டணும், மனைவியை அடிக்கிறவனா காட்டணும், குடும்பத்துக்கு பொறுப்பு இல்லாதவனாக, இந்த எய்மிலேயே தான் ராமசாமியை நகட்டுறாப்புல. ராமசாமி திமிர்றாப்புல, நான் அப்படி இருக்க மாட்டேங்கிறார், எனக்கு மண்ணு பிடிச்சிருக்கு, மண்ணு மனசை ஏதோ பண்ணுதடிங்கிற வார்த்தை ஆக்சுவலா முத்துமாரிட்ட தான் வரணும். ஆனா ராமசாமிகிட்ட வருது. காரணம் என்ன தெரியுமா? முத்துமாரி அன்றாட பிழைப்பை மட்டுமே பார்க்கிறவள். அவளுடைய உலகத்துல அன்புக்கு இடமே கிடையாது. அதைத்தான் நீங்க சொன்னீங்க, அது கடமையா இருக்கே தவிர அன்பா இல்ல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள கடமை இருக்கு, பாண்டிங் கிடையாது. ஆக ராமசாமி இந்த வார்த்தையை ராமசாமி வாயிலேருந்து வந்த உடனே மனசை ஏதோ பண்ணுதடி, அது என்கிட்ட பேசுற மாதிரி இருக்குன்னா அடுத்து ஒரு வரி வரும், என்கிட்ட பேசுற மாதிரி. உடனே அவ சொல்லுவா, மண்ணு பேசுது மரம் பேசுதுன்னுகிட்டு வேலையை பாரும்பா. அவளுக்கு அதை ரசிக்க தெரியல. ஆனா மரமும் காற்றும் பேசக்கூடிய வார்த்தைகள் ராமசாமி கேக்குது.
ராஜி சொல்லும் போது சொன்னாப்ல, எவ்வளவுதான் குடிச்சிருந்தாலும் அவளுக்கு அடங்கி போற மாதிரியான ஒரு சாஃப்ட்னஸ் அவன்கிட்ட இருக்கு. இந்த சாஃப்ட்னஸ் நம்ம கதை முழுக்க ஃபீல் பண்றோம். ராமசாமிகிட்ட அடாவடி கிடையாது, தண்ணி அடிக்கிறாப்ல, அடாவடி கிடையாது. ராமசாமி கேரக்டர்ல ஜெயானவி தோத்து போறாப்ல. ஆனா அந்த தோத்து போறதுதான் ரியல் வெற்றி. ராமசாமி கேரக்டர்ல ஜெயானவி தோத்து போறதுதான் ரியல் வெற்றி. ஏன்னா அந்த கேரக்டர் அந்த கதாசிரியரை மீறி தன்னை வெளிப்படுத்திக்குது. மற்றதெல்லாம் ஆசிரியருடைய கால்குலேட்டிவ் விஷயங்கள். கால்குலேட்டா அவன் இப்படித்தான் நகரணும், இப்படித்தான் பேசணும், இந்த இடத்துக்கு தான் போகணும், இதெல்லாம் வந்து ரொம்ப கால்குலேட்டிவ். இந்த கால்குலேட்டிவ் நகரல் வந்து novel ரைட்டிங்க்கு கொஞ்சம் பாதகமான விஷயம், ஓட விடணும். பட் சில கேரக்டர்ஸ் அதை மீறி தங்களை வெளிப்படுத்திக்குது. பொண்ணுக்கு பாலியல் சீண்டல் இருக்கு அப்படிங்கிறத முத்துமாரி வந்து ராமசாமிகிட்ட சொல்றா. என்ன சொல்றான்னா, அவன் தெளிவாக இருக்கும் நிலையில் சொன்னாள் அப்படின்னு வரும். அதுதானே வரும். தெளிவாக இருக்கும் நிலையில் சொன்னாள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் போதையில இருக்கும்போது சொன்னா அவன் அக்கறை எடுத்துக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. போதை இருக்கும் போது அவனிடம் சொல்லப்படாத அந்த விஷயம், அந்த விஷயத்த முத்துமாரி எப்போ குழந்தைங்கள்ட்ட இருந்து கேட்டா? அவளுமே கேட்கலையே. அவளும் ஒரு வித போதையில தான் இருக்கா. குழந்தைகள்ட்ட இருந்து உன்னால ஒரு வார்த்தையை வாங்க முடியலன்னா அது போதை தான், அப்படித்தானே சொல்றீங்க. அவன் தெளிவாக இருக்கும் போது அவரிடம் சொன்னான். மறுபடியும் முத்துமாரி மேல, ராமசாமி மேல அவன் தெளிவாக இருக்கும்போது முத்துமாரி மட்டும் எப்ப கேட்டா? முத்துமாரி கேட்கவே இல்லை. அந்த குழந்தை என்ன நினைச்சிருக்கோம், அம்மா ஏதோ ஒரு போதையிலேயே இருக்காங்க, நம்மளை கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க, அம்மா ஏதோ ஒரு போதையில இருக்காங்க. அம்மா கிட்ட சொல்ல முடியாத தயக்கம் குழந்தைக்கு இருக்கிற மாதிரி ராமசாமி கிட்ட சொல்ல முடியாத தயக்கம் ஒண்ணு முத்துமாரி. இப்ப ராமசாமி எப்படி குத்தம் சொல்ல முடியும்? அவன் ஒரு ஏகாந்தி. கதையில அப்படித்தான் அவனுடைய கேரக்டர் வருது. சரி, இவ்வளவு தூரம் இருக்கிறா, குடிச்சு செத்து போனானா? குடிச்சு செத்து போயிருக்கணும். குடிச்சு சாகல. குடும்பத்துக்காக ஏதோ ஒரு வேலையை பார்க்க போய் ஒரு இடத்துலதான் சாகுறான். அவன் குடிகாரனா இருக்கானே தவிர குடிகாரனா சாகல, குடிகாரனா வாழவும் இல்லை. அவனுக்கு ஏதோ தேவைப்படுது. அவனுக்கு ஒரு நாவல்ல ஆசிரியர் கட்டமைக்காத அந்த உபரி ஒண்ணு இருக்குல்ல, அந்த கல்ச்சுரல் ப்ராடக்ட், அதை ராமசாமி உருவாக்கிக்க ட்ரை பண்றான். ஆசிரியர் விட மாட்டேங்கிறார். ராமசாமி உருவாக்கிக்க ட்ரை பண்றான், அப்பப்ப சொல்றான், அப்பப்ப. இது தவிர இன்னொரு இடத்துலயும் வந்து ராமசாமி என்னுடைய ஒரு இது, அந்த பரிவு வந்து வெளிப்படும், அந்த பரிவு வந்து வெளிப்படும். அந்த உபரி இருக்கு. அந்த உபரி வந்திருந்ததுன்னா வெண்பாஸ்பரஸ் அடங்கிருக்கும். அடங்கல.
novel முழுக்க ஆசிரியருடைய கூற்றாக ஒரே ஒரு வார்த்தை தான் வருது. novel முழுக்க, நாவல்லாம் மற்றவங்க தான் பேசுவாங்க, ஆசிரியர் பேசுறதா, அதை ஆசிரியர் இல்லை, கதை சொல்லி பேசுறதாக ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு வார்த்தை வருது. ஆண்கள் தான் நிறைய யோசிப்பார்கள், ஆனால் பெண்கள் ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் அதன் பிறகு பின்வாங்க மாட்டார்கள். இது வந்து கதை சொல்லி என்னுடைய குரலா வரும். ஒரே ஒரு இடத்துல, இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கதை சொல்லி கதைக்கு வெளியில இருந்து வாசகர்கிட்ட டைரக்டா பேசுறது. மற்றதெல்லாம் கதாபாத்திரங்கள் மூலமாகத்தான் டயலாக். கதை சொல்லி பேசக்கூடிய இந்த ஒரு வார்த்தை பொய்யாவே இருக்கு. பின்வாங்கக்கூடிய பெண்களாவே இருக்காங்க. முத்துமாரி தான் ராமசாமியை ப்ரெஷர் கொடுத்து, இன்னொரு இடம் சொன்னேன் இல்லையா, இன்னொரு இடம் ராமசாமி அந்த பரிவு உணர்ச்சி வெளிப்படக்கூடிய இன்னொரு இடம், வீட்டுக்கு சொல்லாம ஊருக்கு போயிட்டு வருவான். ஊரை போய் பார்த்துட்டு வருவான். அதுக்கும் சத்தம் போடுவான் முத்துமாரி, அது போனேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவான். அவன் ஊருக்கு போயிட்டு வருவான். அந்த நோஸ்டால்ஜியா, அந்த இடத்த விட்டு வெளியில வரக்கூடிய நோஸ்டால்ஜியா, வந்த இடத்துல மரங்கள் வந்து அந்த நோஸ்டால்ஜியாவை கிளப்ப, கிராமம் இல்லையா, அந்த கிராமத்து சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு இதையும் இதெல்லாம் எதிர்பார்க்கிறான், இதெல்லாம் எதிர்பார்க்கிறான். பட் அவனுக்கு கிடைக்கிறது இல்லை. இது ஒண்ணா. இந்த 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 கால்குலேட்டிவா போய்கிட்டு இருக்கிற நாவல்ல இவங்களை மீறி வெளிப்படக்கூடிய இன்னும் 2-3 கேரக்டர்ஸ். இந்த சரவணன் சித்ரா, அதில் பார்த்தீங்கன்னா சித்ரா போடான்ட்டு போயிடுவா. அண்ணங்க கூட்டி வந்தோடனே சித்ரா போடான்ட்டு போயிடுவா. ஆனால் பெண்கள் பின்வாங்க மாட்டார்கள்னு கதை சொல்லி எழுதியிருப்பாப்ல. பெண்கள் பின்வாங்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருப்பா. சித்ரா மட்டும் இல்லை, அந்த பொண்ணு ஒரு தாலியை அவுத்து கொடுத்துட்டு போயிரு. அவள் மட்டும் இல்லை, இதுக்கு நடுவுல லைட்டா சின்னண்ணன் ஜோதின்னு ஒரு கேரக்டர் வரும். யாரும் சரியா கவனிச்சிருக்க மாட்டாங்க. சின்னண்ணன் ஜோதின்னு ஒரு கேரக்டர், சித்ரா சரவணன் மாதிரியே ஓடி போன கேரக்டர். அந்த ஜோடி என்ன ஆச்சுன்னே சொல்ல மாட்டாங்க. கூட்டிட்டு வர போயிருக்காங்க, என்ன கூட்டி வந்திருப்பாங்க, நிச்சயமா சித்ரா விஷயம் தான் நடந்திருக்கும். ஸோ பெண்கள் பின்வாங்க மாட்டார்கள் அப்படின்னு கதை சொல்லி எழுதிட்டு கதை போற போக்குல பெண்கள் எல்லாமே பின்வாங்குறவங்க தான். முத்துமாரியுமே பின்வாங்குற ஒரு கேரக்டர் தான். சரி, இதெல்லாம் வயிற்றுப்பாட்டுக்கு அந்த இடத்துக்கு நான் வரல. இதற்கு வெளியில இதனுடைய சமூக, இந்த கதை, இந்த நாவலுடைய சமூக மதிப்பு குறித்து நான் பேசல. அந்த இது அதைத்தான் நான் முதலே சொன்னேன், அது விவாதத்திற்கு அப்பாற்பட்டது. இதனுடைய வறுமை, இதனுடைய பாடுகள் எல்லாமே விவாதத்திற்கு அப்பாற்பட்டது. novel ரைட்டிங்ல, நாவலுடைய போக்குல novel அதை சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கான்னு மட்டும்தான் நம்ம வந்து பேசுறோம். அது அப்படி சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கான்றது கூட தப்பு. novel என்ன சொல்லுது அவ்வளவுதான் நம்ம பேசுறது. ஏன்னா novel முடிந்த முடிவாக எதையும் நம்மளுக்கு சொல்ல போறது இல்லைங்கிறது தான் விஷயம். ஆக கிரக்ஸ் என்னன்னா, அந்த காதலுக்கும் அந்த பாண்டிங்க்கும் உரிய சொல்லாடல்கள், உரிய டிஸ்கோர்ஸ் வந்து நாவல்ல இருந்ததுன்னா இந்த நாவலுடைய வண்ணம் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போயிருக்கும், இன்னும் கொஞ்சம் மேலானதாக இருக்கும். இது கர்மமே கண்ணாயனாரா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு, கிட்டு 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 கிட்டு. அந்த அந்த செயல்பாடு மட்டுமே இருக்கு இல்லையா? எமோஷன்ஸே இல்லாத ஒரு மொழி இருக்குல்ல, எமோஷன்ஸே இல்லாத ஒரு மொழி, நட, போ, நில்லு, செய்யி, வா, சம்பாதி, வா அப்படின்ற மொழி தான் இருக்கே தவிர நின்று அதை பார்க்கக்கூடியது ஒரே ஒரு இடத்துல அந்த மரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் வருது. ஸோ நீர்மையே இல்லாத ஒரு மொழியில பாஸ்பரஸ், வெண் பாஸ்பரஸை நீங்க அடக்கவே முடியாது. அது வந்து தணிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் ஒரு சொல்யூஷன்ன்றார் அவர். அவருடைய சரவணன் வந்து அவருடைய லாங்குவேஜில் சொல்யூஷன் இல்லையா, சொல்யூஷன் அன்பு தான், வேற என்னவா இருக்க முடியும்? அதை மொழியில கொடுக்கறதன் மூலமாக நாவலுடைய தளம் வந்து இன்னும் ஒரு எலிவேட் ஆயிருக்கும். எலிவேட் ஆயிருக்கும்னா இது இப்படித்தான் இருக்கும் novel. விஷயம் என்னன்னா, இதுவுமே என்னன்னா அவங்க நாவல் ஆசிரியர் வந்து இதை இப்படி உருவாக்கணும்னு நினைச்சு பண்றது இல்லை. நாவல் ஆசிரியருக்குள்ள இருக்கக்கூடிய கதை சொல்லி இருக்காங்கல்ல, அந்த கதை சொல்லியினுடைய மோட்டிவ் இந்த பாடுகளை சொல்லணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டா, தென் ஃபிக்ஸ் பண்ண இடத்த நோக்கி குதிரைக்கு லகான் பட்ட மாதிரி நம்ம ஓட வேண்டியிருக்கு. நின்று இளைப்பாறக்கூடிய ஒரு அந்த அந்த கல்ச்சுரல் பாயிண்ட் ஒன்று கிடைக்கிறது இல்லை. அது மொழி மூலமாகத்தான் நம்ம உருவாக்க வேண்டியிருக்கு. அது மொழி மூலமாக அது உருவாகாத புள்ளியில பாஸ்பரஸ் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நன்றி.
தெரிந்த மொழியில்.